பிரியமான தேவச்சனங்களே, இந்த நாளில் டெய்லி அணி மூலியமாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். லே லூயா. நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். லே லூயா. இன்றைக்கு இந்த முதல் தேதியில் பிப்ரவரி முதல் நாள் இந்த மாத பிறப்பில் ஒரு நல்ல ஒரு நற்செய்தி உங்களுக்கு உண்டு. இயேசுவின் ஜெபசேனை என்ற ஊழியத்தில் இன்றைக்கி நம்முடைய போதகர் கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கறதுக்காக கடந்து வந்திருக்காங்க. அது எங்கே இருக்குன்னா கிருஷ்ணபாளையம் திருநகர் காலனி ஈரோடு. லேலூயா. ஈரோட்டில் இயேசுவின் ஜெபசேனை ஊழியம் நடத்தி கொண்டிருக்கிற அந்த ஊழியத்தில் இன்றைக்கு மாலை ஐந்தரை மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் அந்த ஊழியத்தில் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க போகிறாங்க. நாளை காலையில் ஒன்பது டு பன்னிரெண்டு மணி, நாளை கா மாலை அஞ்சு டு சாரி அஞ்சரை டு எட்டரை, இந்த மூன்று ஜபங்களிலும் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க இருக்கிறாங்க நம்முடைய போதகர். ஈரோடுல அங்கே பக்கத்தில் இருக்கிற நம்முடைய டெய்லி அணி நேயர்கள் யாவரும் உங்களுக்கு தெரிந்தவங்க, உங்களுக்கு பழக்கமானவங்க, இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க, கட்டுகளில் இருக்கிறவங்கள நீங்கள் அந்த கூட்டத்துக்கு கொண்டு போய் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. கர்த்தர் இன்னைக்கு பெரிய காரியங்கள் உங்களுக்கு செய்ய போகிறார். லே லூயா, லே லூயா. கூட்டங்களை கடந்து வருவீங்களா? கர்த்தர் உங்களை நடத்துவார். லே லூயா. இன்னைக்கே கூட கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். லே லூயா. முதல் தேதியாக இருக்கிறதுனால கர்த்தர் நமக்கு இது வாக்கு தத்தமாகவே கொடுத்திருக்கிறார். இந்த மாதத்துடைய வாக்கு தத்தமாகவே கர்த்தர் கொடுத்திருக்கிறார். தானியேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் இப்படியா சொல்லப்படுகிறது. தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் லே லூயா, பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் லே லூயா, தானியேலுடைய காரியம் ஜெயமா இருந்தது. லே லூயா. சந்தோஷமா இருக்கிறீங்களா? லே லூயா. காலங்கள் முக்கியமில்லை. லே லூயா, லே லூயா. காலங்கள்ல வாழ்கிற மனுஷர்கள் முக்கியமில்லை. லே லூயா. நம்முடைய காரியம்தான் முக்கியம். லே லூயா. கர்த்தர் பாருங்க, அங்க வேதவசனம் அழகா சொல்லுது, அது தரியுடைய ராஜ்யபாரமா காலமா இருக்கட்டும், கோரேசுடைய ராஜ்யபார காலமா இருக்கட்டும், யாருடைய காலமா இருக்கட்டும், ஆனா தானியேலுடைய காரியம் ஜெயமா இருக்கும். லே லூயா. அது காலங்கள் நமக்கு முக்கியம் இல்லை. வேதத்துல பார்க்குறோம், பூர்வீகமான காலத்திலையும் முந்தினவனையும் முந்தின காலத்தையும் நீங்க நினைக்காதீங்க, சிந்திக்காதீங்கன்னு சொல்லி வேதம் சொல்லுது. நான் உங்களுக்கு ஒரு புதிய காரியத்தை செய்வேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். பூமியில இருவர் எந்த காரியத்தை குறித்தாவது ஒருமனப்பட்டா அந்த காரியம் நிறைவேறும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. லே லூயா. யோபு சொல்றார், எனக்கு பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது என்று சொல்லி. நம்ம காரியங்களை குறித்து என்னமா முடியும், எப்படியா ஆகும் என்று சொல்லி நம்ம பயப்படுவோம். ஐயோ, நான் ஒரு காலம், யோபுக்கு ஒரு காலம் நல்ல ஆசீர்வாதமான காலம், அடுத்து ஒரு காலம் தாழ்வான ஒரு காலம். லே லூயா. எந்த காலம், காலங்கள் முக்கியம் இல்லை, நம்முடைய காரியம்தான் முக்கியம். லே லூயா. நீங்க எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நம்முடைய காரியம் காரியம் எதிர்காலத்துடைய காரியம், நம்ம பிள்ளைகளுடைய காரியம், நான் இந்த மாதிரி ஒரு காரியம் ஆரம்பிக்க போறேன், இது ஒரு முடிவு என்னவா இருக்கும், இந்த காரியத்தை எடுத்து செய்யறதுக்கு யாரு இருக்கிறா, இந்த காரியத்தை நான் ஆரம்பிச்சா எப்படி இதை நான் நடப்பேன், எனக்கு இது செய்ய திராணி இருக்கிறதா, இப்படி நம்ம எல்லா காரியங்களை குறித்து யோசிப்போம். லேலூயா. கர்த்தர் சொல்றா, உன் காரியம் ஜெயமா இருக்கும். லேலூயா. உன் காரியம் ஜெயமா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி நான் எப்படி இந்த காரியத்தை நடத்தி காட்டுறது, இவங்களுக்கு முன்னாடி நான் இந்த காரியத்தை எப்படி எனக்கு நான் எப்படி செய்வேன் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்காதீங்க. ஆட்கள் முக்கியம் இல்லை, காலங்கள் முக்கியம் கிடையாது. லேலூயா. உன் காரியம்தான் முக்கியம். லேலூயா. நீ அந்த காரியம் கர்த்தர் சொல்றார், நான் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லி. லேலூயா. பவுல் சொல்றாரு, என்னுடைய காரியம் என்னமா முடியும் என்று நான் அறிந்திருக்கிறபடியால் நான் இவனை அனுப்புகிறேன் என்று சொல்லி. லேலூயா. காரியத்தை, உன் காரியத்தை குறித்து ஒரு தீர்மானம், உன் காரியத்தை குறித்து ஒரு நம்பிக்கை, உன் காரியத்தை குறித்து ஒரு விசுவாசம் இருக்கணும் உனக்குள்ளாக. லேலூயா. இந்த காரியம் கர்த்தர் ஜெயமாய் முடிக்க பண்ணுவார். லேலூயா. இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று சொல்லுங்க. இந்த காரியம் கர்த்தர் கைக்கூடி வர பண்ணுவார் என்று சொல்லுங்க. இந்த காரியத்துல கர்த்தர் எனக்கு ஜெயத்தை தருவார் என்று சொல்லுங்க. லேலூயா. உன்னுடைய காரியம் சின்ன காரியமா இருக்கட்டும், பெரிய காரியமா இருக்கட்டும். லேலூயா. இன்னைக்கு கர்த்தரிடத்துல ஒப்புவி, கர்த்தர் உன் காரியத்தை ஜெயமாக்க போகிறார். லேலூயா. அந்த காரியம் முடிவு பெறாத மாதிரி கூட இருக்கலாம், பாதியிலே ஸ்டக்கலாகி நிற்கிற மாதிரி கூட இருக்கலாம், பாதியிலே அந்த காரியம் ஒரு வலுவில்லாமல் கூட அப்படியே அந்த காரியம் அப்படியே விடுபட்டு போகலாம். ஆனா இன்றைக்கு அந்த காரியத்தை நீ நினைவுபடுத்தி, ஆண்டவரே இந்த காரியம் இப்படியா இருக்குது, ஆண்டவரே இந்த காரியம் இந்த மாதிரிக்கே நடந்து கொண்டு இருக்கிறது, நீ அந்த காரியத்தை அப்படியே கர்த்தரிடத்துல ஒப்புவி, கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு ஜெயத்தை தரப்போறார். ஹல்லேலூயா. தானியேல் அப்படிதாங்க. தா தரியு அரசாண்டா என்ன, கோரேஸ் அரசாண்டா என்ன, அவன் ஒரே மாதிரி கர்த்தரையே பற்றி கொண்டிருந்தான். ஹல்லேலூயா. அவனுடைய காரியங்களை கர்த்தரையே சார்ந்திருந்தது. அதனால கர்த்தர் ஜெயமாய் முடிய பண்ணினார். ஹல்லேலூயா. அது அவருக்கு விரோதமா சட்டம் எழுப்பினாலும், கூட்டம் கூடினாலும், அவனுடைய ராஜ்யத்திலிருந்து அவனை தூக்கி போடணும், வெளியே போடணும், என்ன சதி நடந்தாலும் என்ன நடந்தாலும் அவர் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. காரியத்தை கர்த்தரிடத்துல ஒப்புவித்தார், கர்த்தர் அதை ஜெயமாய் முடிய பண்ணுவார். லேலூயா. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு உங்களை முடிவு பெறாத காரியங்கள்லாம், லேலூயா, வலு பெறாத காரியங்கள்லாம், ஜெயம் பெறாத காரியங்கள்லாம் இன்னைக்கு கர்த்தரிடத்துல கொண்டு வாங்க. கர்த்தர் அதை ஜெயமாய் முடிய பண்ண போகிறார். லேலூயா. இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தான் தர போகிறார். லேலூயா. நம்முடைய காரியங்கள் வாய்க்க போகிறது. லேலூயா. கண்களை மூடுங்க, நம்ம கர்த்தரை நோக்கி பார்ப்போம். பரலோக பிதாவே ஸ்தோத்தரிக்கிறேன் டாடி. கர்த்தர் இந்த நாளில் எங்களுக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறீங்க டாடி. எங்களுடைய காரியங்கள் எல்லாம் கர்த்தர் நீங்க ஜெயமாய் முடிய பண்ண போறதுக்காக மக்கள் நன்றி செலுத்துகிறோம் டாடி. எங்களுடைய கவலைகள் வருத்தங்கள் எல்லாம் இதுதான் டாடி. அவங்களுக்கு அந்த அவங்களுக்கு முன்னாடி, இந்த குடும்பத்துக்கு முன்னாடி, இந்த ஜாதி ஜனங்களுக்கு முன்னாடி, இந்த சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி என் காரியத்தை எப்படி நான் நடத்துறது என்று சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிற ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிற ஒவ்வொருத்தருக்காக நான் ஜெபிக்கிறேன் டாடி. என் தகப்பனே ஸ்தோத்தரிக்கிறேன்ப்பா. அந்த மனிதர்கள் முக்கியமல்ல ஆண்டவரே, காலங்கள் முக்கியமல்ல ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறேன்ப்பா. இது பத்து வருஷமா இந்த காரியம் முடிவு பெறாம இருக்கிறது, இருபது வருஷமா இந்த காரியத்தை என்னால் நடத்த முடியாமல் இருக்கிறது, இதை நான் எடுத்துட்டேன் ஆனா செய்ய முடியல, ஃபெயிலர் ஆகிக்கொண்டே இருக்கிறது என்று சொல்லுகிற ஒவ்வொருத்தருக்காக நான் ஜெபிக்கிறேன் டாடி. இந்த காரியங்கள்லாம் கர்த்தர் நாள்ல கைக்கூடி வரட்டும், காரியங்களெல்லாம் நிறைவேறட்டும். ஒவ்வொருத்தருடைய காரியங்களும் சிறிய காரியமோ பெரிய காரியமோ ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். எந்த காரியமா இருக்கட்டும் ஆண்டவரே, ஆண்டவரே ஸ்தோத்திரம். அதை கர்த்தர் ஜெயமாய் முடிய பண்ண போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். காரணம் தானியேலின் தேவன் எங்கள் தேவனாய் இருக்கிறீர் டாடி, எங்கள் தேவனாய் இருக்கிறீர். கர்த்தர் இந்த மாதத்துல இந்த நாளிலிருந்து கர்த்தர் பெரிய ஜெயத்தை நீர் எங்களை கட்டளை கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாள்ல கூட பிறந்த நாள் திருநாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஸ்தோத்திரிக்கிறேன் டாடி. உம்மிடத்துல நான் ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா, ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் டாடி. அவர்களை கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அவருடைய ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால் அவர்களை கர்த்தர் தொட்டு நீர் ஆசீர்வதித்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபத்தை எடுக்கும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.